இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பரிகாரம் சொல்கிறத விட இது வேண்டுதலைன்னு எடுத்துக்கலாம், இல்லைனா தெய்வீகமாக எடுத்துக்கலாம், இல்லைனாக்கா நம்மளுடைய எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை. ஒரு காரியம் நடக்கவே இல்லை, எனக்கு தடங்களாகவே இருக்குது, எனக்கு வந்து முட்டுக்கட்டையாகவே இருக்குது. இந்த வேலுண்டு வினை இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த சக்தியை முருக எல்லா குறையும் நிறுத்தி வைப்பேன், யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த அழகென்ற சொல்லுக்கு முருகா அந்த முருகா அந்த வார்த்தை பெருக வைக்கும் சக்திகளை, பெருக வைக்கும் உங்கள் பணவரவுகளை, பெருக வைக்கும் உங்களுடைய சந்தோஷங்களை, பெருக வைக்கும் உங்கள் மகிழ்ச்சியை. சரணடைஞ்ச இந்த பிரச்சனை எனக்கு, இந்த வியாதி எனக்கு போக மாட்டேங்குது, இது எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இதை மட்டும் ஒரு அப்ளிகேஷன் போட்டு வாங்க. முருகனை கும்பிட்டோர் வழிபட்டோர் தோற்றதாக சரித்திரமே இல்லை. முன்ன பின்ன ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக நடந்தே தீரும்.
வேலும் மயிலும் துணை.
வரப்பிரசாத நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பரிகாரம் சொல்கிறத விட இது வேண்டுதலைன்னு எடுத்துக்கலாம், இல்லைனா தெய்வீகமாக எடுத்துக்கலாம், இல்லைனாக்கா நம்மளுடைய எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், அதாவது வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகன் கோயில். சாதாரண விஷயம் கிடையாது. முருகனே இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரதிஷ்டப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. எல்லா சக்திகளையும் எல்லா காரியங்களும் செய்காரியங்களும், இந்த காரிய சித்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு காரியம் நடக்கவே இல்லை, எனக்கு தடங்களாகவே இருக்குது, எனக்கு வந்து முட்டுக்கட்டையாகவே இருக்குது. இந்த வேலுண்டு வினை இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த சக்தியை முருகப்பெருமான் வச்சிருக்கிறாரு. அப்போ எல்லா கடவுளுக்குமே தீர்க்கும் பரிகாரமும் தீர்க்கும் குறை தீர்க்கும் அத்தனை சக்திகளும் உண்டு. சரணாகதியோடு இருக்கும்போது முருகனுக்கு அது மறுபடி மேலே தான் சொல்லணும். முருகன் சிறு குழந்தையாக, முருகனை குழந்தையாகவே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் தன் குழந்தையாகவே அவர் வந்து எல்லா வகையான சக்திகளையுமே அவர் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. மழலை சிரிப்புடன், கனிவான பார்வையுடன் எல்லா வகையான, அதான் வந்தாரை வாழ வைக்கும் அந்த வார்த்தையை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா, என்னை நாடி வாங்க, உங்களுக்கு எல்லா குறையும் நிறுத்தி வைப்பேன், யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த அழகென்ற சொல்லுக்கு முருகா அந்த முருகா அந்த வார்த்தை பெருக வைக்கும் சக்திகளை, பெருக வைக்கும் உங்கள் பணவரவுகளை, பெருக வைக்கும் உங்களுடைய சந்தோஷங்களை, பெருக வைக்கும் உங்கள் மகிழ்ச்சியை. இதுதான் வந்து ஆன்மீகம். அதாவது நம்மளுடைய சக்தியை பன்மடங்காக போக்க வேண்டும்னா இன்னைக்கு கோயில், கோயில் இல்லா நகரம் நம்ம வந்து எந்த விதமான பால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாலூத்தி, அதாவது பாலூத்தி வளர்க்கக்கூடிய இடம், பால் அபிஷேகத்துக்கான பால் காவடி எடுக்கிறதுக்கான விஷயங்கள் இது முருகனுக்கு பொருந்தும். அதான் வல்லக்கோட்டை, வல்லவன் அப்படின்ற ஒரு வார்த்தை. கோட்டை கோட்டையாக நம்ம ஆயிரம் கனவுகள் வச்சுருப்போம். கனவு கோட்டை கட்டி வச்சிருந்தோம், இடிஞ்சு போயிடுச்சுமா. அந்த மாதிரியான கனவு கோட்டைகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வல்லக்கோட்டை முருகனுக்கு உண்டு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நேராக அங்கே போங்க. ஏழு வாரம்ங்கிறது வந்து அவங்க கணக்காக வச்சுருக்காங்க. குறைஞ்சது ஒரு மூணு வாரமாவது போவாங்க வல்லக்கோட்டைக்கு. வல்லக்கோட்டை முருகனுடைய அட்ரஸ் எல்லாமே கீழே பின் பண்ணுறோம். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். வல்லக்கோட்டை முருகன்னா நீங்கள் கூகுளில் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக வரப்போகுது தான். ஆனால் நம்மளுடைய சரணாகதி போகணும். நம்மளுடைய ஏழு வாரம் நம்ம போனோம்னாக்கா எப்பேற்பட்ட காரியமும் சித்தியாக வேண்டும் அப்படிங்கிறது தான் அங்கே ஒரு கணக்கு.
போகிறோம், அங்கே குளத்துல குளிச்சுட்டு முருகனை பார்த்துட்டு ஒரு விளக்கு போட்டு, முருகா நான் உன்கிட்ட சரணாகதி, நான் உன்கிட்ட சரணடைஞ்சிடறேன் சரணடைஞ்சிடறேன், இந்த பிரச்சனை எனக்கு, இந்த வியாதி எனக்கு போக மாட்டேங்குது, இது எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இதை மட்டும் ஒரு அப்ளிகேஷன் போட்டுவாங்க. மனசார சரணாகதி, நானும் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போகாமல் நானும் போகிறேன், அங்கே உன்னுடன் கலக்கிறேன் என்பதே வார்த்தையாக இருக்க வேண்டும். வல்லக்கோட்டைக்கு போங்க. நம்மளுடைய எல்லா எண்ணங்களும் கோட்டை கட்டி வைத்திருந்தால் அத்தனையும் ஓட்டை இல்லாமல் கோட்டையாகவே இரும்பு சரம் கொண்டு இருக்க மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங்காக அதை நிவர்த்தி செய்து வெற்றிகரமாக கொடுக்கக்கூடிய அந்த சக்தி வல்லக்கோட்டை முருகனுக்கு உண்டு. எல்லா முருகபெருமானும் அற்புதம், வல்லக்கோட்டை மிக அற்புதம். சிறுவாபுரி எப்படி முக்கியமோ அதே மாதிரி வல்லக்கோட்டையும் முக்கியமோ. ஒவ்வொரு பழனி, வடபழனி எல்லாமே சக்தி பீடம்தான். ஆனால் வல்லக்கோட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் வெல்லும் கோட்டையாகவே அமைந்திருக்கிறது. அதனால தான் பால் மாறாமல் எத்தனையோ ஊருக்கு டூர் போகிறோம். அங்கேயும் போனோம். ஆனால் டூர் மாதிரி போகக்கூடாது. அங்கே one to one, face to face, eye to eye, Vel to வேல். அப்போ நம்ம வேல் எங்கே இருக்குது? நம்ம அகம், அகத்தில் உள்ள வேலும் முருகன் கையில் இருக்கும் வேலும் ஒன்று சேர வேண்டும். ஸோ என்னுடைய எத்தனை குறைகளையும் தீர்த்து வை ஐயா முருகையா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம போவோம். சில பேர் ச பெரிய ப்ரொசீஜர் இருக்குது அப்படிலாம் இல்லை, நேராக போகிறோம், குளத்துல குளிக்கிறோம், என்னுடைய எல்லா பாவம் முன்பினை பாவம்லாம் போட்டுப்பா, நான் உன்கிட்ட வந்துட்டேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அங்கே உட்காருங்க. மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது, அதிகபட்சம் ஒரு ஒன் ஹவராவது உட்காருங்க. அந்த லேண்டோட வைப்ரேஷனே வேறு. உட்காருங்க. உங்களுடைய மூலாதார சக்கரமும் இயங்க வேண்டும், அங்கே கோயிலில் இருக்கக்கூடிய சக்கரம் இயங்க வேண்டும். இரண்டு சக்கரங்கள் சேரும் பொழுது அச்சரங்கள் உருவாகும். அதாவது உங்களுடைய வார்த்தைகளில் உள்ள ஒளி அலைகளுக்கு அச்சரங்கள் உருவாகும். அச்சரங்கள் உருவானால் உங்களுடைய சக்கரம், வாழ்க்கை சக்கரம் இருக்கு இல்லையா, அது உருள தொடங்கும், சுழல தொடங்கும், சுழிமுனை தொடக்கும். அப்போது சுழிமுனை திறந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக கிளாண்ட் என்னாகும், நம்மளுடைய வெட்ட வெளி ரகசியத்துக்கு போகும்பொழுது அங்கே நடக்கும். இதுதான் ப்ராசஸ். நானும் போகிறேன், பிரசாதம் சாப்பிட்றேன், அங்கே சுற்றுறேன், உட்கார்ந்துருக்கேன் இல்லாமல் அங்கே போய் மொபைல் நான் நோண்டாமல் நம்மளுடைய பட்டனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு உயிர் புள்ளிகளையும் அங்கே தொடுங்கள். எனக்கு இது நடக்கணும் மனசார அகவிளக்கோடு அகல் விளக்கை கலக்க விடுங்க. அங்கே எந்த ரசாயன பொருளும் இருக்கக்கூடாது. அங்கே ஒன்லி பொருள், ஆன்மா டு ஆன்மா, விளக்கு டு விளக்கம். என்னோட வாழ்க்கையில் விளக்கம், விளக்கி வையுங்கள் துன்பத்தை அப்படிங்கிற ஒரு இதை மட்டும் போட்டுவாங்க. மிக அற்புதமான வெற்றி கிடைக்கும். வல்லக்கோட்டைன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க வல்ல வல்ல கோட்டை எல்லாம் வெல்லும் கோட்டை, முருகனின் கோட்டை. வாழ்க்கையில் அத்தனை பேருக்கும் ஏதாவது ஒரு ஓட்டை இருக்கும். ஊத்துற பாலெல்லாம் அந்த பாட்டு, அந்த ஓட்டை அடைக்கக்கூடிய, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை தீர்க்கக்கூடிய அத்தனையுமே வல்லக்கோட்டைக்கு உண்டு. சல்லடை சலிச்சு வச்சுருப்போம். எல்லாத்தையும் சரி செய்து எல்லாம் ஒருவரி மந்திரமாக முருகா என்ற சொல்லுக்கு எல்லாம் கட்டுப்படும். உருகா அப்படிங்கிறது தான் எதெல்லாம் நம்மளுடைய சக்தி எல்லாம் உருகவே கூடாது. ஆனால் எது கரைஞ்சு போகணும்? துன்பங்கள் எல்லாம் கரைந்து போக வேண்டும். இதான் முருக சிருஷ்டியில் எல்லாம் நடக்குது. முருக லோகத்தில் எல்லாம் நடக்கிறது. முருக அப்படிங்கிறதுனா எல்லாம் நம்மளோட தங்கம் மாதிரி உருகி வரணும், தங்க ஓட்டமாக வரணும். அங்கே செல்லா காசு இருக்கக்கூடாது, எல்லா காசும் நமக்கு வர வேண்டும். நமக்கான காசு, உழைப்பதற்கான காசு, லாஸ் இருக்கக்கூடாது, ஒன்லி கெயின். அதுக்கு வல்லக்கோட்டை. சரிங்களா? எல்லா விஷயங்களுக்கும் சக்தி தரக்கூடிய முருகாவை கை மிஸ் பண்ணிடாதீங்க. அவர் கையில் இருக்கக்கூடிய வேலை மிஸ் பண்ணாதீங்க. அந்த வேல் நம்மளுடைய எல்லா துன்பத்தையும் ஓட ஓட விரட்டும், பாதுகாக்கும். கந்த சஷ்டி கேளுங்க, வேல்மாறல் கேளுங்க. இதெல்லாம் கேட்க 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 நம்மளுடைய கரையும் குறையும் அப்படியே கரைஞ்சு போகும். நம்மளுடைய நிறை மட்டுமே நிற்கும். முருகனை கும்பிட்டோர் வழிபட்டோர் தோற்றதாக சரித்திரமே இல்லை. முன்ன பின்ன ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக நடந்தே தீரும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் வீட்டில் நிம்மதி இல்லையா? நீங்கள் செய்யும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லையா? வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருக்கிறதா? இதற்கான தீர்வு மந்திராலயம் டிவைன் ஷாப்பில் உள்ளது. எங்கள் மந்திராலயம் தெய்வீக சாம்ராஜ்யத்தில் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், வாஸ்து பொருட்கள், ருத்ராட்சம், ஸ்படிக மாலைகள் என அனைத்து விதமான தெய்வீக பொருட்களும் கிடைக்கும். ஒவ்வொரு பொருளும் உங்கள் வாழ்வில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரக்கூடியது. பொருட்கள் மட்டுமல்ல, நம்பிக்கையும் உங்கள் வெற்றியும் தான் எங்கள் சிறப்பு. சென்னையில் உள்ள வளசரவாக்கத்தில் உள்ள எங்கள் கடைக்கு உடனே வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதுதான் எங்கள் இலக்கு. மந்திராலயம், இது தெய்வீக சாம்ராஜ்யம்.
மந்திராலயம்.